போர் மூலம் சமயத்தில் கூட டாக்டர்களை வந்து எந்த நாட்டினரும் தாக்க மாட்டாங்க, அவங்கள வந்து எக்ஸெப்ஷன் கொடுத்து கவனிப்பாங்க. இன்னும் சொல்ல போனா மிருகங்களுக்கு சிகிச்சை அளிக்கும் கால்நடை மருத்துவர்கள் கூட இது போன்ற சம்பவங்களை எதிர்கொள்வதில்லை, எங்கேயுமே செய்திகள்ல பார்க்க மாட்டோம். ஆனா ஆறறிவு படைத்த மனிதர்களுக்கு புதிதாக மருத்துவக் கல்லூரிகளையும் மருத்துவர்களையும் உருவாக்குவதில் காட்டும் ஆர்வத்தை மருத்துவர்கள் பாதுகாப்பில் காட்டவில்லை அரசு ங்கிறது தான் உண்மையான நிலை.
இங்கிலீஷ்ல சொல்லி திட்டுறாரு, பேப்பரை தூக்கி மூஞ்சில அடிக்கிறாரு. ஒரு மருத்துவருடைய செய்கைகள் இப்படி இருந்தா நோயாளி எப்படி அந்த சிகிச்சை முழுமை பெறும்?
இல்லை, இது வந்து வாய்ப்பே இல்லை. மக்கள் வந்து நோயாளிகள் உயிரை காப்பாத்துற வரைக்கும் கடவுள்னு சொல்லி வர்றாங்க. எந்த நேரம் வந்து குறிப்பிட்ட வியாதி வந்து சிகிச்சை பலனின்றி இறக்க நேரிட்டாலோ இல்லை இதை போல வந்து அவங்களுக்கு திருப்திகரமாக இல்லைன்னாலோ உடனே வந்து வச்சு செய்றாங்க. தினசரி புறநோயாளிகள் எண்ணிக்கை வந்து 6000 இருந்தது. தற்போது 2024 10,000 முதல் 15,000 வரைக்கும் ஆயிருக்கு. 2 மடங்குக்கு மேல வந்திருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அதுக்கு ஏற்றாற் போல அந்த ஆஸ்பத்திரியில டாக்டர்கள் செவிலியர்கள் எண்ணிக்கை வந்து 2 மடங்கு ஆக்கி இருக்கிறீங்களா? இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஓரளவுக்கு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு இவ்வளவு இத்தனை நாட்கள் கிடைத்த சிகிச்சை தான். இங்க வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை டாக்டர்ஸ் இருந்தாங்களோ அதே தான் இருக்கிறாங்க. ஆனா இத்தனை ஆஸ்பத்திரி ஓபன் பண்ணியிருக்கிறோம்னு நம்முடைய அமைச்சர் வந்து பெருமையா பேசுறாங்க.
பணிச்சுமை காரணமா தான் மருத்துவர்கள் அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க.
ஆமா ஆமா. அப்போ இந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்க வந்து எப்படிங்க நாங்க வந்து கனிவா வந்து பார்க்க முடியும்? வேலூர் மருத்துவக் கல்லூரி, திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி, இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 27 மகப்பேறு மருத்துவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 5 மருத்துவர்கள். அப்போ எப்படிங்க அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து கனிவா பாக்குறதுக்கு? பரிதாபமான நிலைமையில நாங்க இருக்கிறோங்கிறத நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் சென்னை கிண்டி அரசு பன்னோக்கு மருத்துவமனையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னா, 26 வயது இளைஞர் ஒருத்தர் வந்து தன்னோட தாய்க்கு சரியான சிகிச்சை அளிக்கல, அதாவது புற்றுநோய் சிகிச்சை சரியா அளிக்கலன்னு அந்த சிகிச்சை அளித்த மருத்துவரை வந்து கத்தியால குத்தியிருக்காரு. இந்த சம்பவம் தான் நேற்று முழுவதுமே பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இந்த சம்பவத்தை குறித்து ஒரு அரசு மருத்துவராக இருக்கக்கூடிய பெருமாள் பிள்ளை சார் அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைய சம்பவத்தை கண்டித்து வந்து தமிழகம் முழுவதும் இருக்க பெரும்பாலான மருத்துவமனைகள்ல அரசு மருத்துவர்கள் போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. இந்த போராட்டம் குறித்து ஒரு அரசு மருத்துவரா உங்களோட பார்வை என்ன அப்படின்றது சொல்லிருங்க சார்.
நிச்சயமா, அதாவது சென்னை கிண்டி கலைஞர் அரசு மருத்துவமனையில் பணியிலிருந்த ஒரு மூத்த மருத்துவர், கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட்டு, எதிர்பாராத நிலையில் திடீரென்று ஒருவர் உள்ளே தன்னுடைய அறையில் புகுந்து கத்தியால் சரமாரியாக குத்தி இரத்தம் சொட்ட சொட்ட கீழே விழுந்தது உண்மையிலே ஒட்டுமொத்த மருத்துவர்களை மட்டுமல்ல, மனிதநேயம் உள்ள அனைவரையுமே நிலைகுலைய வைத்து விட்டது, அதிர்ச்சியடைய வைத்து விட்டது என்றால் அதில் மாற்று கருத்தில்லை. இந்த சம்பவத்தை உண்மையிலே வன்மையாக கண்டிக்கின்றோம். இதுபோன்ற தாக்குதல்கள் தொடர்ந்த வண்ணம் உள்ளது என்பதுதான் உண்மை. அதாவது எல்லையில் நின்று போராடும் நம்முடைய வீரர்கள் கூட எதிரி நாட்டினரை தான் சவாலாக பார்ப்பார்கள், தாக்குதலுக்கு உள்ளாவார்கள். ஆனால் அதுவும் உங்களுக்கே தெரியும், போர் மூலம் சமயத்தில் கூட டாக்டர்களை வந்து எந்த நாட்டினரும் தாக்க மாட்டாங்க, அவங்கள வந்து எக்ஸெப்ஷன் கொடுத்து கவனிப்பாங்க. இன்னும் சொல்ல போனா மிருகங்களுக்கு சிகிச்சை அளிக்கும் கால்நடை மருத்துவர்கள் கூட இது போன்ற சம்பவங்களை எதிர்கொள்வதில்லை, எங்கேயுமே செய்திகளில் பார்க்க மாட்டீங்க. ஆனால் ஆறறிவு படைத்த மனிதர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள், அதுவும் ஒரு புறம் சுகாதாரத்துறையில வந்து தமிழகம் முன்னணி மாநிலம்னு பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க அரசு தரப்பில், அது உண்மைதான். ஆனால் இன்னொரு புறமோ தொடர்ந்து மருத்துவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாவது, வீட்டிலிருந்து கிளம்பி பணிக்கு வந்துட்டு திரும்பி முழுமையா நாங்க வீடு போய் திரும்புவோமா, வீடு போய் சேருவோமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதட்டமான சூழ்நிலையில் நாங்கள் பணி செய்வது உண்மையில் சுகாதாரத்துறைக்கு மட்டுமல்ல, தமிழகத்துக்கே நல்லதல்லங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
இந்த நிலையை உருவாக்குனதே வந்து ஒரு அரசு மருத்துவரோட அலட்சிய போக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்குல்ல சார். அந்த மருத்துவர் வந்து சரியான கனிவான ஒரு சிகிச்சை கொடுக்கல அப்படின்னு ஒரு பரவலா பேசப்படுதுல்ல, காரணமே அவங்களா இருக்காங்கன்னு சொல்றாங்களே.
இல்லை, இது வந்து நிச்சயமா கிடையாது. இன்னும் சொல்லப்போனா வந்து எங்களுக்கு வந்து வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுற மாதிரி தான் இருக்கு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து மருத்துவர்களுக்கு பணிச்சுமை அதிகம். கூடுதலாக, அதாவது இன்னும் சொல்லப்போனா புதிதாக மருத்துவக் கல்லூரிகளையும் மருத்துவர்களையும் உருவாக்குவதில் காட்டும் ஆர்வத்தை மருத்துவர்கள் பாதுகாப்பில் காட்டவில்லை அரசுங்கிறது தான் உண்மையான நிலை. இதுல கனிவாக நடந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது வந்து பேச்சே எழல. ஏன்னா அந்த குறிப்பிட்ட நோயாளி, அந்த அவருடைய தாய் வந்து அங்கே வந்து பல மாதங்களாக சிகிச்சை பெற்றுக்கொண்டு வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ அந்த நோய், அதாவது இன்னொன்னு சொல்லப்போனா டாக்டர்களும் நோயாளிகளும் யாரை ஒரு சேர எதிர்க்கிறோம்னா நோயை தான் எதிர்க்கிறோம். அந்த நோயிட்டேருந்து தான் நாம வந்து காப்பாற்றணும், நோயிட்டேருந்து தப்பிக்கணும். அப்படி இருக்கிறப்போ சிகிச்சை பலனின்றி இல்ல அந்த நோயுடைய தன்மை அப்படி இருக்கிறப்போ நீங்க அதுக்கு வந்து உடனடியா வந்து பொறுமை இழந்து டாக்டருக்கு மேல அந்த கோபத்தை ஆவேசத்தை காட்டுறது எந்த வகையில நியாயம்? அதனால கேன்சர் நோயாளி இன்னும் சொல்ல போனா அவங்க இத்தனை மாதங்கள்ல வந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டதால் தான் இன்னைக்கும் அந்த அம்மா நல்லா இருக்கிறாங்க. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு
இல்ல சார், எந்த சூழ்நிலையிலுமே வந்து வன்முறையை கையாளக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட தரப்பு வாதமாவும் இருக்கு. ஆனா பெரும்பாலானோர் முன்வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்க கிட்ட அவர் இங்கிலீஷ்ல பேசுறாரு, அந்த அம்மாக்கு என்ன இங்கிலீஷ் தெரியும், இங்கிலீஷ்ல சொல்லி திட்டுறாரு, பேப்பரை தூக்கி மூஞ்சில அடிக்கிறாரு, ஒரு மருத்துவருடைய செய்கைகள் இப்படி இருந்தா நோயாளி எப்படி அந்த சிகிச்சை முழுமை பெறும் அப்படின்ற மாதிரிதான் நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அது ஒரு தவறான செயலா தானே சார் பார்க்கப்படுது?
இல்ல, இது வந்து வாய்ப்பே இல்லை. ஒண்ணு, சார் வந்து உயிருக்கு போராடினவர், அதுல இருந்து வெளியே வந்து அவர்கிட்ட பொறுமையா வந்து கேட்கிறப்பதான் என்ன நடந்ததுங்கிறது தெரியும். அதே நேரம் எல்லாத்துக்குமே நம்ம வந்து பேக் ரெக்கார்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம்ல. ஸோ அந்த மாதிரி வந்து பார்க்குறப்போ நாம வந்து இவர் இதுவரைக்கும் அவருடைய பணிக்காலம் எந்த மாதிரி அவர் பணியாற்றி இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து சக மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மற்ற எல்லாருக்குமே வந்து தெரியும். அவர் மேல அந்த மாதிரியான வந்து விமர்சனம் எங்கேயுமே வந்ததில்லை. ஸோ அப்படி இருக்கிறப்ப அன்னைக்கு மட்டும் திடீர்னு அப்படி பேசியிருப்பாருங்கிறது வந்து உண்மையிலே நம்புற மாதிரியே இல்லை. அடுத்தது, அந்த நேரத்துல அவர் நடந்துகிட்டதுக்கு நியாயப்படுத்துறதுக்கு என்ன வேணாலும் சொல்லலாம். இங்கிலீஷ்ல பேசினாங்க, இல்லை வந்து தெலுங்குல பேசினாங்க, என்ன வேணாலும் வந்து பதில் சொல்லலாம். ஸோ இது வந்து நிச்சயமா 1% கூட எங்களுக்கு அந்த கண்ணோட்டத்துல நாங்க பாக்குற மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னா அவ்வளவு ஒரு மூத்த மருத்துவர், பக்குவப்பட்ட மருத்துவர், ஒரு சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்ல மாதிரி வந்து கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட், ஆயிரக்கணக்கான நோயாளிகளை இதுவரைக்கும் அவங்க உயிரை காப்பாத்தினவர், அவர் வந்து அந்த மாதிரி நடந்து கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் நாங்க நினைக்கிறோம்.
நிறைய விஷயம் சொன்னீங்க சார். மருத்துவர்களை வந்து பாதுகாப்பு இல்ல, மருத்துவர்களை நோயை தான் எதிர்க்கிறோம், நோயாளிகளை எதிர்க்கல, நிறைய விஷயம் சொன்னீங்க.
ம் ம் ஆமா ஆமா.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு ஒரு தரப்பினர் பேசும்போது சொல்றாங்க, சினிமாக்கள்ல வந்து மருத்துவர்களை வில்லன் போல சித்தரிக்கிறாங்க, இதன் காரணமா தான் மக்கள் வந்து அப்படி பாக்குறாங்க மருத்துவர்களை, மருத்துவர்கள் மீதான தாக்குதலுக்கு முக்கிய காரணமே இதுதான் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அதை பத்தின உங்களோட கருத்து சார்?
கண்டிப்பா. நீங்க கேட்ட விஷயத்த தொடர்றதுக்கு முன்னாடி நான் வந்து இன்னொரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம ஊர்ல +2 முடிச்சு மருத்துவத்துறையில நுழையிற வரைக்கும், MBBS நுழையிற வரைக்கும் அவங்க படிக்கிற படிப்பு, அந்த அதுக்கான எஃபர்ட், அந்த உழைப்பு, இதுக்கெல்லாம் வந்து அதிக அங்கீகாரம் சமூகமும் தருது, அரசும் தருது. உங்களுக்கே தெரியும், MBBS கிடைக்கலன்னா அவங்க மேல வந்து ரொம்ப அனுதாபத்தோட பரிதாபத்தோட அவங்களுக்கு வந்து ஆதரவு தர்றீங்க. கிடைச்சதுன்னா அவங்க பெருமையா கொண்டாடுறீங்க. ஆனா அடுத்த ஆஃப் அவங்க MBBS முடிச்சு டாக்டர் ஆயிட்டாங்க, அதுவும் அரசு பணியில நுழைச்சிட்டாங்க, வச்சு செய்றீங்களே ரெண்டு பேரும், அரசும் சமூகமும். அதுதான் உண்மை. என்ன அப்படின்னா, அரசு வந்து ஒரு புறம் அதிகமான பணிச்சுமை, மருத்துவர்கள் பற்றாக்குறையினால வந்து பணிச்சுமை அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாம எங்களுக்கு உரிய ஊதியம் மறுக்கப்படுது. இதற்காக பல வருடங்களாக போராடி வருடம். இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் கூட இரக்கமே காட்ட மாட்டேங்கிறீங்க. இன்னொரு புறம் பார்த்தா மக்கள் வந்து நோயாளிகள் உயிரை காப்பாத்துற வரைக்கும் கடவுள்னு சொல்லி வர்றாங்க. எந்த நேரம் வந்து குறிப்பிட்ட வியாதி வந்து சிகிச்சை பலனின்றி இறக்க நேரிட்டாலோ இல்லை இது போல வந்து அவங்களுக்கு திருப்திகரமாக இல்லைன்னாலோ உடனே வந்து வச்சு செய்றாங்க. இன்னும் சொல்ல போனா கொரோனா டைம்ல சொந்தக்காரங்களே வந்து நெருங்க முடியாத லெவல்ல இருந்ததுதான் அந்த கொரோனா தெரியும். அந்த வீட்டுல நம்ம அக்காவுக்கு தங்கச்சிக்கு கொரோனா அப்படின்னா கூட அவங்க வந்து இப்ப வேண்டாம், 2 வாரம் கழிச்சு நம்ம பார்ப்போம், நான் வரமாட்டேன், போன்ல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்ததெல்லாம் பார்த்தோம். அந்த நேரத்தில் கூட அதாவது பேருந்துகள் ஓடவில்லை, அரசு அலுவலகங்கள் இயங்கல, அவ்வளவு தனியார் மருத்துவமனைகள் மூடப்பட்டன. அந்த அசாதாரண சூழ்நிலையில பணி செய்த அந்த மருத்துவர்களுக்கு சமூகம் காட்டுற அங்கீகாரம் இதுதானா? அதுதான் எங்களுக்கு உண்மையிலே வேதனையா இருக்குது. ஏன்னா இப்ப வந்து நடந்திருக்கிற அந்த ஆஸ்பத்திரி கேம்பஸ் பக்கத்துல தான் வந்து கோவிட் மருத்துவமனை. அந்த கோவிட் மருத்துவமனையில ஆயிரக்கணக்கான நோயாளிகள் காப்பாற்றப்பட்டு போனாங்க. தமிழ்நாடு முழுக்க அரசு மருத்துவமனைகள் தான் அப்ப வந்து அரசு மருத்துவமனைகளும் மருத்துவர்களும் தான் வரப்பிரசாதமாக இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்துல எல்லாம் இல்லை. அப்போ எப்ப வந்து எனக்கு வந்து சரியாக இல்லையோ போட்டு தள்ளு அப்படின்னா இது வந்து நாம வந்து எங்க போயிட்டு இருக்கிறோம்ங்கிறது வந்து உண்மையிலே வேதனையா இருக்கு.
அரசாங்கம் வந்து கடந்த காலங்களிலும் சரி இப்ப வரைக்குமே வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆளும் தமிழக அரசு வந்து மருத்துவர்களோட கோரிக்கையெல்லாம் நாங்க பிரதானமா நிறைவேற்றோம்னு சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தாங்க. இப்ப வரைக்கும் நிறைவேற்றல. ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லயும் சரி மருத்துவமனைகள்ல காலி பணியிடங்கள் நிறைய இருக்குன்னு தொடர் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டே வரீங்க.
ம் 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 ம்
இதை எப்படி சார் உறுதிப்படுத்தி சொல்றீங்க? அதுக்கான ஆதாரங்கள் ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா?
ம் நிச்சயமா நிச்சயமா. இப்போ அதாவது ஒரே ஒரு நிமிடம் நீங்க வந்து இங்க சிந்தித்து பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-15 மருத்துவக் கல்லூரிகள் தான் இருந்துச்சு. ஒரு 10லேருந்து 15 வருஷம் பின்னாடி போனீங்கன்னா வெறும் வந்து 15 மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவக் கல்லூரிகள் 15க்கும் கம்மியாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு எவ்வளவு இருக்கு? அரசு மருத்துவக் கல்லூரி 37 இருக்கு. அன்னைக்கு இருந்ததை விட மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைகள்லேருந்து பல்வேறு அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட பல மடங்கு இப்போ அதிகமாயிருக்கு. ஆனா அதே நேரத்துல அதுக்கு ஏற்றார் போல மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் நியமிச்சிருக்காங்களா? இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சொல்லியிருக்காங்களா? நூற்றுக்கணக்கில் மருத்துவமனைகள் திறக்கப்பட்டது திமுக ஆட்சி அப்படின்னு வந்து பெருமையா சொல்றாரு. அப்ப அந்த நேரத்துல உங்களை மாதிரி ஊடக நண்பர்கள் யாராவது ஒருத்தராவது இதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டா, இன்னும் சொல்ல போனா கடந்த வாரம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரியில பேட்டி கொடுக்குறப்ப வந்து சொல்றாங்க, 2021 திமுக ஆட்சி அமைத்த போது 6000 ஓபி தினசரி புறநோயாளிகள் எண்ணிக்கை வந்து 6000 இருந்தது. தற்போது 2024 10,000 முதல் 15,000 வரைக்கும் ஆயிருக்கு, 2 மடங்குக்கு மேல வந்திருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அதுக்கு ஏற்றாற் போல அந்த ஆஸ்பத்திரியில டாக்டர்கள் செவிலியர்கள் எண்ணிக்கை வந்து 2 மடங்கு ஆக்கி இருக்கிறீங்களா அப்படின்னு யாருமே கேட்கல.
மருத்துவக் கல்லூரியோட தரத்தை உயர்த்துறீங்க, பணியாளர்களுக்கு இடம் கொடுக்கல.
ஆமா, அதுதான் எங்களுக்கு புரியல. அதாவது வந்து சுகாதாரத்துறையுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்றது வந்து கட்டிடமோ கட்டிட வல்லுநர்களோ கருவிகளோ உபகரணங்களோ அல்ல. அங்க உயிரை காப்பாத்த பணி செய்யக்கூடிய டாக்டர்களும் செவிலியர்களும் தான் உண்மையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறத இந்த ஆட்சியை வந்த பிறகு சட்டசபை சுகாதாரத்துறை மானிய கோரிக்கையில டாக்டர் எழிலன் எம்எல்ஏ வந்து தெளிவா சொல்லியிருந்தாங்க. அதையே நான் இப்ப மறுபடியும் வந்து நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
ஓகே, உங்க மூலியமா நம்ம சேனல் சார்பா வந்து இன்னொரு இந்த கோரிக்கையை நம்ம இன்னும் வலுப்படுத்தி வைக்கிறோம்.
ஆமா,
மருத்துவமனைகளை உயர்த்தினா போதாது, மருத்துவ பணியாளர்களையும் உயர்த்தணும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம் சார்.
அதிகம்.
இப்ப அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஊடகங்கள்ல எல்லாம் வந்து இந்த விஷயத்த பேசும்போது அந்த விக்னேஷ் அவர் தான் குற்றவாளி, அந்த குற்றவாளியோடைய அந்த புரிதல் வந்து தவறான புரிதலா இருக்கு, மருத்துவர் குறித்த அந்த மருத்துவ சிகிச்சை குறித்த புரிதல் தவறா இருந்ததுனாலதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவரோட புரிதல் தவறானது அப்படின்னு எப்படி சார் சொல்ல முடியும்? என்னன்னா அவர் பக்கம் பார்த்தா அவர் பக்கம் அது நியாயமா இருக்கும், மருத்துவர் பக்கம் பார்த்தா அவங்க பக்கமும் அது நியாயமா இருக்கும். பட் இதுல யாரு தவறா புரிஞ்சிருக்காங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும் சார்?
இல்ல, எந்த தப்பையும் பண்ணிக்கிட்டு நான் வந்து புரியாம பண்ணிக்கிட்டேன், நான் தெரியாம பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து இவ்வளவு பெரிய தப்பை பண்ணவர் வந்து சொல்றதை வச்சு ஏத்துக்கவே முடியாது நமக்கு.
இல்ல, தவறு பண்ணவர் தவறான புரிதல்னு சொல்லல, அவரை புடிச்சு கொடுத்த மற்றவர்களும் அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் அது தவறான புரிதல்னு சொல்றாங்க.
அதை எதை வச்சு சொல்றாங்க?
அதை நான் உங்களை கேட்கிறேன், எதை வச்சு அப்படி சொல்றாங்கன்னு.
சரி. ஸோ இது வந்து ஒண்ணு, இவ்வளவு காலம் ஆகுதே, ஏன் வந்து எனக்கு அம்மாவுக்கு வந்து இன்னுமே சரியாகலையே அப்படிங்கிற ஒரு வந்து கேள்வி வேணா வரலாம். அதற்கு நிச்சயமா வந்து இத்தனை மாதங்களாக வந்து இவ்வளவு தூரம் சிகிச்சை அளிக்கக்கூடிய தலைமை மருத்துவர்ல இருந்து எல்லாருமே அவருக்கு தெளிவா வந்து கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க, கேன்சர்னா இப்படிதான், இது ஏதோ வந்து சளி ஜுரம் மாதிரி வந்து 4 நாள்ல ஒரு வாரத்துல சரியாகி வீட்டுக்கு போற விஷயம் கிடையாது, இதுக்கு வந்து டைம் ஆகும் ஒண்ணு. அடுத்தது இது வந்து சொல்ல முடியாது, உத்தரவாதமா சொல்ல முடியாது. அதே நேரம் ஆயுட்காலத்தை வந்து அதிகப்படுத்த முடிஞ்சிருக்குது, இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஓரளவுக்கு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு இவ்வளவு இத்தனை நாட்கள் கிடைத்த சிகிச்சை தான்.
அந்த மருத்துவர் பாலாஜி கொடுத்த கீமோதெரப்பியோடைய
ஆமா, அவருடைய புண்ணியத்துலதான், அவர் அளித்த சிகிச்சையினாலதான் அவங்க நல்லா இருக்காங்கிறது அவங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ அப்படி இருக்கிறப்ப தப்பை பண்ணிக்கிட்டு திருப்பி வந்து அவங்க மேலேயே வந்து குறை சொல்றது வந்து உண்மையிலேயே இன்னும் வந்து எங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கு.
Okay sir, அவங்க அந்த விக்னேஷ்ன்றவங்க வந்து தனியார் கிளினிக்ல பார்த்திருக்காங்க. அந்த கிளினிக்ல இருக்கக்கூடிய ஜாக்லின் மோசஸ் அப்படின்ற ஒரு மருத்துவர் தான் சொல்லியிருக்காரு, முந்தைய சிகிச்சையில பண்ணக்கூடிய தவறுகளாலதான் இந்த மாதிரி ஒரு நிலை உங்க அம்மாவுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஊடகங்கள்ல அவருடைய தூண்டுதலாலதான் விக்னேஷ் இந்த செயல்ல ஈடுபட்டிருக்காருன்னு சொல்றாங்க. உண்மையில ஜாக்லின் மோசஸோட தூண்டுதல் இது அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல, அந்த மாதிரி வந்து எடுத்துக்க முடியல. அது தெளிவா தெரியாம நான் வந்து பேசக்கூடாது. அதே நேரத்துல ஒருவேளை வந்து ஏற்கனவே எடுத்திருக்கிற அந்த ட்ரீட்மெண்ட் டீட்டெயில்ஸை பார்த்துட்டு அதுல வந்து குறிப்பிட்ட மெடிசின் வந்து நுரையீரலை பாதிக்கும் அப்படிங்கிற இதை வந்து சொல்லியிருக்கலாம். அது வந்து தவிர்க்க முடியாது. அந்த மெடிசின் வந்து கொடுத்ததுனால தான் நான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேன், இப்போ வரைக்கும் அவங்க நல்லா இருக்கிறாங்கிறப்போ அந்த லிஸ்ட் ஆஃப் மெடிசின்ஸ் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் புரோட்டோகால் படி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து டாக்டர் பாலாஜி மட்டும் பண்ற இது இல்லை, இது வந்து வேர்ல்டு லெவலில் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறப்ப அதையே தான் வந்து அவரும் வந்து பின்பற்றி இருக்காரு, அதையே தான் கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட மெடிசின் வந்து அது பிரச்சனைக்குரியதுன்னா அது மெடிசினுடைய இது, அதுக்கு வேற ஆல்டர்னேட்டே கிடையாது. அதனால இங்கே ஆமா அந்த இல்ல அந்த குறிப்பிட்ட டாக்டர் எப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது.
அவர் தரப்புல எந்த தப்பும் இல்லை.
ஆனா ஒருவேளை வந்து இப்ப வந்து எனக்கிட்டே வந்து கேட்குறாங்க, இந்த இதுல வந்து லங்ஸ் அஃபெக்ட் பண்ணுமா, நுரையீரலை பாதிக்குமா அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஆமா இது பாதிக்கும்னு நான் சொல்லி விடுறேன். ஸோ அதை பார்த்துட்டேங்க அந்த டாக்டர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இதுதான், இதை எதுக்கு இவர் கொடுத்தாரு, இதனால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சுத்தமா புரிதலே இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும்.
ஓகே சார், இப்போ வந்து நேற்றைய தினம் இந்த மாதிரி அரசு மருத்துவமனையில ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதே மாதிரி ராயப்பேட்டையில இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையிலயும் வந்து ஒரு நபர் வந்து பிரஸ் முன்னாடி பேசுறாரு, எங்க அம்மாக்கு ஐசியூல சரியான சிகிச்சை அளிக்கல, அவங்க சிறுநீர் போனதை கூட சரியா கிளீன் பண்ணாம அந்த நாத்தத்திலேயே அவங்க இருக்கிறாங்க, ஃபேக்கான பில் கிரியேட் பண்ணி காசு பறிக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. தனியார் மருத்துவமனை மேலேயும் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது, அரசு மருத்துவமனை மேலேயும் ஒரு இப்படி குற்றச்சாட்டுகள் வருது. மக்களோட மனநிலை எப்படி இருக்கும் அதெல்லாம் பார்க்கும்போது? யாரை தான் நம்புறது அப்படின்ற மாதிரி இருக்காதா?
இல்லை, நீங்கள் சொல்கிற தனியார் மருத்துவமனை இது வந்து எனக்கு வந்து டீட்டெயில் வந்து தெரியாமல் சொல்ல முடியாது. இருந்தாலும் எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் அந்த மருத்துவமனையில் வந்து கிளீன்லினஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான், அதுக்கு பேர் தான் ஆஸ்பத்திரி. ஸோ அங்கே வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு போதுமான அளவுக்கு அவங்க வந்து ஆட்கள் வச்சுருக்கணும். எப்படி இங்கே வந்து நாங்கள் வந்து பற்றாக்குறை சொல்கிறோமோ, டாக்டர்கள்லேருந்து மருத்துவ பணியாளர் வரைக்கும் பற்றாக்குறை சொல்கிறோமோ, அதே மாதிரி வந்து அவங்களும் வந்து சொல்லக்கூடாது, அதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இப்போ துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, அவரு மேல ஒரு குற்றச்சாட்டை ஒரு தரப்பினர் முன்வைக்கிறாங்க. என்னன்னா, அவரு பேசும்போது நேற்று நிகழ்வின் போது பேசும்போது சொல்றாரு, மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கிற நடவடிக்கை நாங்க மேற்கொள்வோம்னு சொல்றாரு. ஆனா வரக்கூடிய அந்த நோயாளிகள் மக்களுக்கு வந்து அதே மாதிரி அந்த பாதுகாப்பும் கனிவான சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையும் நாங்க எடுப்போம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லல. அப்ப மக்கள் உயிர் முக்கியம் இல்லையா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது குறித்து உங்களோட பார்வை சார்?
இல்லை, அதில் வந்து அதுல எதுவும் வந்து தவறா எதுவும் தெரியல. என்ன அப்படின்னா, இங்க பிரச்சனையே வந்து மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது தான். ஆஸ்பத்திரியில வந்து இன்னும் சொல்லப்போனா ஒரு தனியார் மருத்துவமனை, ஒரு மிகப்பெரிய தனியார் மருத்துவமனையே வச்சுக்கோங்க, அப்பல்லோவா இருக்கட்டும், சிஎம்சி வெள்ளூரா இருக்கட்டும், எந்த ஆஸ்பத்திரியை வேணாலும் கம்பேர் ஒப்பீடுக்கு வச்சுக்கோங்க. அந்த ஆஸ்பத்திரிக்குள்ள நீங்க திருதுப்புன்னு உள்ள போக முடியும்னு நினைக்கிறீங்களா? உள்ள மெயின் என்ட்ரன்ஸ்லயே நிப்பாட்டுவாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ ஆனா இங்க வந்து அரசு ஆஸ்பத்திரிகள்ல யாரு வேணாலும் எந்த நேரம் வேணாலும் சீஃப் ரூம் வரைக்கும் உள்ள நுழையலாம். அதுதான் நேத்தைக்கும் நடந்திருக்குது. இது இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் நாங்க பணியாற்றி இருக்கிறோம்.
இல்ல சார், இந்த இடத்துல
நாங்க வந்து அந்த ஒரு ஹையார்கி ஒரு இது அந்த மாதிரிலாம் நாங்க வந்து பாக்குறதே கிடையாது. நாங்க எளியவர்களும் எங்களை வந்து அணுக முடியுங்கிற மாதிரி தான் நாங்க வந்து இருக்கிறோம், உண்மைதான். ஸோ அதே நேரத்துல இப்ப மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது வந்து
இல்ல, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அந்த இடத்துல முன்வைக்கிறது வந்து அந்த பாதுகாப்பு உயிர் குறித்தான பாதுகாப்பு, கனிவான சிகிச்சை இல்ல, தவறான புரிதல், அந்த மாதிரி அந்த பாதுகாப்பு.
right, okay, right, okay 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 okay. ஸோ இதுல வந்து நான் ரெண்டு விதமா சொல்றேன். ஒண்ணு, அவங்க மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு வந்து நாங்க வந்து அதை ஃபுல்லாவே நாங்க எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு எந்த ஒரு ஓபியை வேணாலும் எடுத்துக்கங்க, மெடிசின் ஓபியோ, சர்ஜரி ஓபியோ, மகப்பேறு இதுவோ, எந்த பகுதியா இருந்தாலும் ஒரு 10 பேர் வந்து கியூல நிக்கிறாங்க, ஒரு 50 பேர் கியூல நிக்கிறாங்கன்னா கூட அங்க வந்து அந்த கியூ படி தான் வரணும்னு நாங்க சொன்னா கூட யாராவது அதுல வந்து சிக்கா இருக்கிறாங்க, ரொம்ப முடியாம இருக்கிறாங்க, நோய் முற்றிய நிலையில இருக்கிறாங்கன்னா முதல்ல அவங்கள அழைச்சி இல்ல அவங்கள வந்து படுக்க வச்சு எக்ஸாமின் பண்ணி உடனடி சிகிச்சை என்ன தரணுமோ அதை கொடுத்துட்டு தான் நாங்க மற்றபடி ஆர்டர் படி பாக்குறது எல்லாமே பண்ணுவோம். அந்த அளவுக்கு. ஏன்னா வந்து மருத்துவர்களுக்கு வந்து உயிரின் மதிப்பு மருத்துவர்களுக்கு தெரியாம வேற யாருக்கு தெரியும்? ஸோ நாங்க வந்து அந்த மாதிரி தான் வந்து பண்றோம். இதனால வந்து உயிருக்கு பாதுகாப்பு வந்து பேச்சே டவுட்டே சந்தேகமே வேண்டாம். அடுத்தது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கு வந்து கனிவான முறையில வந்து டாக்டருங்க வந்து பேசுறாங்களா? அரசு மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்கும் போது எரிச்சல் இதோட வந்து முகச்சுளிப்போட நடந்துக்கிறாங்களா, இல்ல கனிவா வந்து சிகிச்சை அளிக்கிறாங்களாங்கிற ஒரு கேள்வி வந்து பலரும் வைக்கக்கூடிய கேள்வி. இதற்கு ரொம்ப சிம்பிளா ஒரு பதில் சொல்றேன். அதாவது வந்து நீங்க வந்து ஒரு பெரிய தனியார் மருத்துவமனை தொடங்குறீங்க, மிகப்பெரிய லெவலுக்கு வந்து அது வந்து நல்லா வந்து எல்லார்கிட்டையும் ரீச் ஆகுது, ஒரு 500 டாக்டர்ஸ் போட்டிருக்கிறீங்க, நல்ல எஸ்டாப்ளிஷ் ஆனதும் இப்போ வந்து என்ன பண்றீங்க, நீங்க வந்து 4 கிளைகளை ஓப்பன் பண்றீங்க, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி அப்படின்னு ஓப்பன் பண்றீங்க. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் ஆனது வந்து 4 ஹாஸ்பிட்டல் ஆயிடுச்சு. ரொம்ப பெருசா அதே மாதிரியே நல்லா வந்து ரீச் ஆகுது, நல்லா க்ரௌடட் ஹாஸ்பிட்டலா வந்து ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்குது. இப்போ வந்து நான் கேட்கிறேன், முதல்ல ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல நீங்க 500 டாக்டர்ஸ் போட்டிருந்தீங்கல்ல, இப்போ 4 ஹாஸ்பிட்டல் ஆயிடுச்சு. இப்போ எவ்வளவு டாக்டர்ஸ் இருக்கணும்?
பணியாளர்கள் பற்றாக்குறை தான் அதுக்கு காரணம்.
இல்ல டாக்டர்கள் எத்தனை பேர் இருக்கணும்? கிட்டத்தட்ட 2000 இருக்கணும், 4 மடங்கு. ஆனா தமிழ்நாட்டுல அதுதான் நான் முதல்ல குறிப்பிட்டேன். இங்க வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை டாக்டர்ஸ் இருந்தாங்களோ அதே தான் இருக்கிறாங்க. ஆனா இத்தனை ஆஸ்பத்திரி ஓபன் பண்ணியிருக்கிறோம்னு நம்முடைய அமைச்சர் வந்து பெருமையா பேசுறாங்க.
பணிச்சுமை காரணமா தான் மருத்துவர்கள் அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க.
ஆமா ஆமா. அப்போ இந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்க வந்து எப்படிங்க நாங்க வந்து கனிவா வந்து பார்க்க முடியும்? அதே நேரம் ஒவ்வொரு உயிரும் முக்கியங்கிறதுனால நான் சொன்ன மாதிரி எவ்வளவு கிரௌட் இருந்தாலும் யாரு சிக்கா இருந்தாலும் உடனே அவங்கள வந்து அழைச்சு பார்க்கறதா எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. மற்றவங்களுக்கு இந்த மணிக்கணக்கில் காத்திருக்கிற மாதிரி கூட ஆகும், அதுல வந்து சந்தேகமே இல்லை. அப்ப இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாரு?
இப்போ இந்த தவறுகளுக்கெல்லாம் முழு காரணமே அரசாங்கம்
இதுக்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது யாரு? அரசு தான் வேடிக்கை பார்க்குது. அதுதான் உண்மை. ஸோ அப்ப வந்து அரசு என்ன பண்ணணும் அப்படின்னா, போதுமான அளவுக்கு நீங்க வந்து மருத்துவமனையில் வரக்கூடிய நோயாளிகளின் எண்ணிக்கை, இன்னும் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதாவது வந்து இன்னைக்கு வந்து டெலிவரி கண்டக்ட் பண்றப்போ வெளியே வந்து தனியார் மருத்துவமனையில பண்றப்போ செலவு அதிகமாகவே ஆகும். ஸோ அதனால அதே நேரத்தில் ஒரு பக்கம் இங்க வந்து செலவு ஆகும், 50,000த்திலிருந்து 1 லட்சம் 1.5 லட்சம்னு செலவாகும். அதே நேரம் அரசு மருத்துவமனைகளில் பிரசவம் நடந்துச்சுன்னா அது சிசேரியன் டெலிவரி உட்பட எல்லாமே வந்து இலவசமாக செய்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கையிலேயே வந்து ஒரு பேக்கேஜ் அமௌண்ட்டு கொடுத்து அனுப்புகிறாங்க. 18,000 வந்து இந்த முத்துலட்சுமி திட்டம் படி. ஸோ அப்போது அதே மாதிரி அடுத்தது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைக்கு எல்லா விதமான தடுப்பூசி, இப்போ முன்னாடி விட இங்கே தடுப்பூசி வந்து கிட்டத்தட்ட எல்லாமே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலேயே கிடைக்குது. ஸோ அவங்களுக்கு முழுக்க முழுக்க ஃபுல் இதுவுமே இலவசமாக இங்கே எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. இதனால என்ன ஆகுது, இங்கே வந்து கூட்டம் வந்து அதிகமாகிடுச்சு.
அதிகரிக்குது.
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டாக்டர்கள் போட்டிருக்கீங்களான்னா இல்லை. உதாரணத்துக்கு வேலூர் மருத்துவக் கல்லூரி, திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி, இங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா 27 மகப்பேறு மருத்துவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 5 மருத்துவர்கள். அப்ப எப்படிங்க அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து கனிவா பார்க்கறதுக்கு? பரிதாபமான நிலைமையில நாங்க இருக்கிறோங்கிறத நீங்க தான் புரிஞ்சுக்கணுங்கிறத சொல்ல வரேன்.
இந்த மாதிரி தொடர் குற்றங்கள் வந்து நடந்துட்டே இருக்கு. மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் தமிழகத்துல ஏற்பட்டுட்டே இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு உங்க கூட உட்கார்ந்து பேசும்போதுதான் தெரியுது, மருத்துவர்களோட பணிச்சுமை, பணியாட்கள் பற்றாக்குறை இருக்குது மருத்துவத்துறையில அப்படின்னு சொல்லிட்டு. இதை தாண்டி வேற என்னென்ன கோரிக்கைகள் இருக்கு அப்படின்றத சொல்லிருங்க சார்.
இதை தவிர முக்கியமா வந்து நாட்டிலேயே வந்து வருடக்கணக்கில் 10 வருடங்களுக்கு மேலாக ஊதிய கோரிக்கைக்காக போராடிட்டு இருக்கிற ஒரே மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். அரசு மருத்துவர்கள் ஊதிய கோரிக்கைக்காக தொடர்ந்து போராடக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதுவும் குறிப்பா மற்ற மாநிலங்களில் MBBS மருத்துவர்களுக்கு தரப்படக்கூடிய ஊதியத்தை விட 40,000 ரூபாய் குறைவாக நம்மளுடைய MBBS சிறப்பு மற்றும் உயர் சிறப்பு மருத்துவர்களுக்கு ஊதியம் தரப்படுகிறது.
அதுவும் குறிப்பா ஏற்கனவே வந்து கலைஞராட்சியில் போடப்பட்ட அந்த அரசாணை 354 அமல்படுத்தணும்னு சொல்லி தான் நாங்கள் போராடி வர்றோம். இதை வந்து திமுக ஆட்சி அமைந்ததும் நிறைவேற்றி தருவோம்னு நம்முடைய முதல்வர் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் நடந்த போராட்டத்தின் போது பக்கத்திலே வந்து கையை பிடிச்சு சத்தியம் செய்துட்டு போயிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பண்ணல. ஒண்ணு. இன்னொரு பக்கம் வந்து நம்முடைய சென்னை ஹைகோர்ட் வந்து அரசு மருத்துவரின் ஊதிய கோரிக்கை 6 வாரத்துல பண்ணி கொடுங்க அப்படின்னு நிறைவேற்றி தரணும்னு சொல்லி அரசுக்கு உத்தரவிட்ட பிறகும் இன்னைக்கு வரைக்கும் வந்து பண்ணல,
உயர்நீதிமன்றத்தோடைய உத்தரவே மதிக்கல.
உத்தரவே மதிக்கல. ஸோ இந்த நேரத்துல வந்து ஏற்கனவே அரசு மருத்துவர்கள் நீண்ட காலமாக மிகுந்த வேதனையுடனும் வலியுடனும் உயிரை காப்பாற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளோம். இந்த நேரத்தில் மருத்துவர்கள் எப்பவுமே உயிரை காப்பாற்றும் மருத்துவர்கள் மகிழ்ச்சியாக பணி செய்யணுங்கிறதுக்காக தான் நம்முடைய முதல்வருடைய அப்பா வந்து அரசாணை 354 போட்டு கொடுத்தாங்க. ஆனா கலைஞர் நூற்றாண்டு விழான்னு எத்தனையோ அறிவிப்புகளை வெளியிடக்கூடிய நீங்க ஒரே ஒரு அறிவிப்பு, அரசு மருத்துவர்களின் ஊதிய கோரிக்கைக்கு நிறைவேற்றும் விதமாக அரசாணை 354 கலைஞரின் அரசாணை அமல்படுத்தப்படும்னு நீங்க ஒரு அறிவிப்பை வெளியிட்டீங்கன்னா நிச்சயமாக நீண்ட காலமாக ஏக்கத்துடனும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் மருத்துவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குங்கிறது தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே சார், இந்த சம்பவத்தின் மூலமா இதுக்கு காரணம் என்ன, பணிச்சுமைதான் காரணம்னு பல கோரிக்கைகளை, ஊதிய உயர்வு போன்ற பல கோரிக்கைகளை நம்ம சேனல் வழியா முன் வச்சிருக்கீங்க. உங்களோட நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி.